அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மாதமான நாலாவது மாதம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் புனிதமான மாதமாக கருதப்படுது. அதற்கு காரணம், இந்த மாதம் முழுவதும் இறை வழிபாட்டிற்கும் ஆன்மீக விழாக்களும் விசேஷங்களும் நிறைந்திருக்கும். அதில் மிக முக்கியமானது ஆடி அமாவாசை. ஆண்டு முழுவதும் மாதந்தோறும் அமாவாசை வந்தாலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பானது. இந்த ஆடி மாத அமாவாசை விரதத்தை கடைபிடிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. காரணம், ஆடி மாதத்தில்தான் தட்சிணாயன புண்ணிய காலத்தின் துவங்க ஆரம்பிக்கும். அப்பொழுது நம்முடைய முன்னோர்கள் நம்மை பார்ப்பதற்கு பித்ருலோகத்திலிருந்து புறப்படும் மாதமாக இந்த ஆடி மாதம் சொல்லப்படுகிறது. அதனால் ஆடி அமாவாசையில் நாம் கொடுக்கும் தர்ப்பணத்தை நம்முடைய முன்னோர்கள் நேரடியாக ஏற்றுக்கொள்வார்கள் என்பது ஐதீகம். இந்த வருடம் 2024 ஆடி அமாவாசை எப்பொழுது வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆடி அமாவாசை வருகிறது. அதாவது ஆகஸ்ட் 3ஆம் தேதி மாலை 3:50 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் 4ஆம் தேதி மாலை 4:42 மணி வரை அமாவாசை இருக்கிறது. ஆடி மாதம் 19ஆம் தேதி ஆடி அமாவாசை என்று முன்னோர்களை நினைத்து tharpanam கொடுக்கும்போது அவர்களுடைய ஆன்மா முழுவதும் சாந்தி அடைந்து நமக்கு ஆசீர்வாதம் வழங்குவார்கள். அதனால்தான் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை இந்த குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை முன்னோர்களுக்கு உரிய சிறப்பான அமாவாசையாக சொல்லப்படுது. ஆடி அமாவாசை அன்று இறந்த முன்னோர்களை நினைத்து அவருக்கு பிடித்தமான உணவுகளை செய்து விரதம் இருந்து வாழை இலையில் படையலிட்டு அவர்களை வணங்கிவிட்டு பிறகு ஒரு கைப்பிடி சாதத்தில் எள் கலந்து காகத்திற்கு சாதம் வையுங்க. இந்த காகத்திற்கு வைக்கக்கூடிய உணவு முன்னோர்களே வந்து சாப்பிடுவதாக ஐதீகம். அவங்க சாப்பிடுவது முன்னோர்களுடைய முழுமையான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். முன்னோர்களை நம்ம வழிபட்டுக்கிட்டே தான் இருக்கோம், நமக்கு எந்த ஒரு நன்மையுமே வரல, பலனுமே இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நம்மளுடைய கர்ம வினைகள் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். நீங்கள் அமாவாசை தோறும் வழிபாடு செய்யும்போது அந்த கர்ம வினை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வரும். அப்பொழுது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆடி மாதத்தில் ஒரு முறையாவது குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட்டு வரணும். ஆடி மாதத்தில் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட்டு வந்தால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்துடன் குலதெய்வத்தின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். முடிந்த வரைக்கும் ஆடி மாதத்தில் ஒரு முறையேனும் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வாருங்கள். முன்னோர்களுடைய சாபம் இருந்தால் அந்த வீட்டில் கடன் அதிகமாக இருக்கும். இந்த கடன் தொல்லையில் இருந்து, கடன் பிரச்சனையிலிருந்து மீளணும் அப்படின்னா கடனில் மூழ்கி துன்பப்படுறவங்க அகத்திக்கீரையை ஒரு கைப்பிடி அளவு அமாவாசை தோறும் பசுமாட்டிற்கு கொடுத்து கொண்டே வந்தால் கடலளவு கடன் இருந்தாலும் கடுகளவாக குறைந்து கொண்டே வரும். மறக்காம அமாவாசை தினத்தன்று கட்டாயம் கொடுக்கணும். அப்படி கொடுக்க முடியாதவர்கள் சனிக்கிழமை தோறும் காகத்திற்கு எள் கலந்த சாதம் ஒரு கைப்பிடி அளவு குளிச்சுட்டு உங்கள் கைப்பிடி அளவு நீங்கள் காகத்திற்கு இலையில் வைங்க. காகம் சாப்பிடுவது முன்னோர்கள் சாப்பிட்டதாக சொல்லப்படுது. காகத்திற்கு வைக்கப்படும் உணவு முன்னோர்களுக்காக வைக்கப்பட்ட உணவு என்றும் ஐதீகம் சொல்கிறது. அதனால் முடிந்த வரைக்கும் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைங்க. பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுங்க, வாழைப்பழம் கொடுங்க, பாசிப்பருப்பு அதை ஊற வச்சு கழுவிட்டு அந்த பாசிப்பருப்பில் கொஞ்சமாக வெல்லம் கலந்து உங்கள் கையினால் பசுமாட்டிற்கு ஒவ்வொரு சனிக்கிழமையன்றும் காலை வேளையில் கொடுங்க. இதெல்லாம் கொடுக்கறதுனால நம்மளுடைய கடனின் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து இறுதியில் முழுமையாக கடன் முழுவதும் அடைந்துவிடும். இதை நீங்கள் கட்டாயம் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கடன் அடையும். ஒரு சிலரால் விரதமும் இருக்க முடியாது, முன்னோர்களை வழிபடுறதுக்கான நேரமும் இருக்காது. வெளியூரில் இருக்கிறாங்க, வேலை விஷயமா வெளியில் போயிருக்காங்க அப்படின்னா அவங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி ஊற வச்சு அந்த பச்சரிசியை உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள மரத்துக்கு அடியில் வச்சுருங்க. ஏதாவது புழு பூச்சிகள் சாப்பிடும், காகம், பறவைகள், ஏதாவது ஒரு உயிரினங்கள் வந்து கட்டாயம் அந்த பச்சரிசியை உணவாக எடுத்துக்கும். இப்படி எடுத்துக்கிறதுனால முன்னோர்களுக்காக தான் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதனால் முடிந்த வரைக்கும் அன்னைக்கு அன்னதானம் கொடுங்க. பித்ருக்களுடைய கடன் தான் ஒரு குடும்பத்தை ரொம்ப ஆட்டி படைக்கும். அந்த கடனை நம்ம சரிவர நிவர்த்தி செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய குடும்பம் மேலும் மேலும் உயர்வதற்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும். இந்த வீடியோவில் உள்ளதை கட்டாயம் நீங்கள் கடைபிடிச்சு பாருங்கள். உங்களுடைய கர்ம வினை நீங்கி கடன் முழுவதும் தீர்ந்து செல்வ செழிப்புடன் வாழலாம். முன்னோர்களை நினைத்தால் அவர்கள் கட்டாயம் நமக்கு உறுதுணையாக இருப்பார்கள். ஆடி அமாவாசை என்று முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்து நன்மை பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு சிறப்பான பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.